விரல் நகத்தில் பிறை போன்ற வெள்ளை நிறத்தில் இருக்கிறது நாம் கவனிக்கக்கூடிய ஒன்று தான். நகங்களின் அமைப்பை வைத்தும் நம்ம உடம்பு எந்த அளவு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆரோக்கியமான நகம் என்றது நார்மலாக ரோஸ் கலரில் தான் இருக்கும். இப்போ நம்ம டாக்டரை பார்க்க போகும்போது நம்ம உடம்புல தேவையான அளவுக்கு பிளட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு அவர் என்ன செய்யும், நம்ம காட்டாய் விரலில் நம்ம தம்பில் அவர் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பார்க்கும். ப்ரெஸ் பண்ணும்போது நார்மலாக அங்கே இருந்த ரோஸ் கலர் மாறி அங்கே வந்து ஒரு வெள்ளை நிறம் வரும். இந்த வெள்ளை நிறம் எவ்வளோ கூடிய சீக்கிரம் போய் மறுபடியும் அந்த ரோஸ் கலர் வருது அப்படின்னு தான் அவர் செக் பண்ணுறது. 3 செகண்டில் அவர் ரிட்டர்ன் வந்தால் நம்ம உடம்புல தேவையான அளவுக்கு பிளட் இருக்குது. 3 செகண்ட்லும் அது நார்மலான அளவில் பிளட் இல்லைன்னா அது வெள்ளை கலர் தான் இருக்கும். அந்த மாதிரி தைராய்டு, டயபெட்டிஸு இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களோட நகம் நம்ம பார்த்தா அது கொஞ்சம் கூட பலம் இருக்காது, ரொம்ப சீக்கிரம் உடையிற மாதிரி இருக்கும். அது பார்த்தா ரொம்ப மெலிசாகவும் அது பிரிட்டிலாகவும் தான் இருக்கும். விரல் நகத்தில் பிறை போன்று வெள்ளை நிறத்தில் இருக்கிறது வந்து லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நார்மலாக ஒருத்தருக்கு ரோஸ் கலர் தான் நகத்தில் இருக்க வேண்டியது அப்படின்னா நம்ம நகம் எடுத்து பார்த்தா லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் நகம் நம்ம எடுத்து பார்த்தா அதில் ஒரு பாதியில் அதிகமாக வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். ஒரு சிலரில் நகங்கள் வளைந்து காணப்படும். அப்படின்னா ஒரு ஸ்பூன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தான் அந்த நகங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இரும்பு சத்துக்களும் அந்த மாதிரி வைட்டமின் B12 இது உடம்புக்கு தேவையான அளவுக்கு இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நகம் வந்து மஞ்சள் நிறத்தில் இருந்தால் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். விரல் நகத்தில் பிறை போன்றது நீலை நிறத்தில் இருந்தால் அவர்களுக்கு நுரையீரல் மற்றும் இரத்த ஓட்டத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உடம்புக்கு தேவையான அளவில் ஆக்சிஜன் கிடைக்குவதில்லை அப்படின்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நகத்துக்கு நடுவில் ஒரு கருப்பாக ஒரு லைன் போல இருந்தால் தோல் பற்று நோய் உண்டாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அந்த மாதிரி கேன்சரும் ஹிருதயத்துக்கு ஏதோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதிரி நகத்துக்கு எட்ஜில் ஒரு கருமை நிறம் லைன் லைனாக விழுறதுக்கு சான்ஸ் உண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு நகத்தில் இந்த மாதிரி ஏதோ சிம்டம்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டாக்டரை காமிச்சே ஆகணும். அவரோட சஜஷன் என்னன்னு பார்த்து அதுக்கு தேவையான மருத்துவம் செய்யறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.